shivakarthikeyan Madurai மாவட்டத்தில் பிறந்தார். அவர் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தார். இவர் தற்பொழுது நடித்து மெகா ஹிட்டான படம் தான் amaran. அந்த படத்தில் சாய் பல்லவிக்கு எப்படி திடீரென்று வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பாரோ அதே போல அவரது மனைவிக்கும் கொடுத்திருக்கிறார். அதை வீடியோவாகவும் வெளியிட்டிருக்கிறார். shivakarthikeyan மிகவும் நடுத்தர குடும்பத்தில் இருந்து முன்னேறி வந்தவர். அவரது மனைவியின் பெயர் ஆர்த்தி. இருவரும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஆராதனா என்ற மகள் மற்றும் கணேஷ் என்ற மகனும் உள்ளனர். சிவகார்த்திகேயனின் அப்பா ஜி தினகரன். அவர் தமிழ்நாட்டு காவல்துறையில் கமிஷனர் பதவியில் பணியாற்றியவர். தினகரன் அவர்கள் நேர்மையான அதிகாரியாக பணியாற்றினார். அவரது பணி நேர்மையாலும் கடமை உணர்வாலும் பெருமளவில் போற்றப்பட்டது. shivakarthikeyan தனது அப்பாவை ஒரு வழிகாட்டியாக கருதி அவர் வழியில் நின்று நடக்க முயற்சிக்கிறார். தனது வாழ்க்கையின் பல பரிமாணங்களில் அவரின் அப்பா அவருக்கு வலிமையாகவும் ஆதரவாகவும் இருந்தார். மறைந்த ராணுவ வீரர் மேஜர் முகுந்தின் வாழ்க்கையை தழுவி உருவாகிய படம்தான் amaran. இதில் shivakarthikeyan மேஜர் முகுந்தாகவும் முகுந்தின் மனைவியாக நடிகை சாய் பல்லவி நடித்துள்ளனர். உலகளவில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் வெளியான இப்படம் முதல் நாளில் நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று கோடி ரூபாய் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. மேலும் amaran படம் கெட்டப்பில் ராணுவ உடையில் shivakarthikeyan தனது மனைவி ஆர்த்திக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அவருடைய இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளார்.